Welcome to Storytime.
ஒரு நாள் நான் இரண்டு மனிதர்களை சந்தித்தேன். அவர்கள் அவசரமாக எங்கேயோ சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது நான் அவர்களிடம், நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது அவர்கள் கூறினார்கள், நாங்கள் வீடு கட்ட பொருட்களை வாங்க செல்கிறோம் என்று கூறினார்கள். அவர்கள் திரும்ப வந்தபோது இருவரும் ஒரே மாதிரியான பொருட்களையே வீடு கட்ட வாங்கியிருந்தனர். சரி, இவர்கள் எப்படிப்பட்டதான வீடு கட்டுகிறார்கள் என்று பார்க்க ஆவலுடன் இருந்தேன். பின்பு பல வருடங்கள் கழித்து மீண்டும் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. அப்பொழுது அதில் ஒருவர் என்னை அழைத்துக் கொண்டு அவருடைய வீட்டை காண்பித்தார். அந்த வீடு மிகவும் அழகானதாயிருந்தது. அந்த வீடு கன்மலையின் மீது கட்டப்பட்டு மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருந்தது. நான் அவரை பாராட்டிவிட்டு திரும்பும் பொழுது மற்றொருவரும் தன்னுடைய வீட்டைக் காண்பிக்க என்னை அழைத்தார். அப்பொழுது நான் அவருடைய வீட்டையும் காணச் சென்றேன். என்ன ஆச்சரியம்! அதேபோல அழகான வீடு அது. ஆனால் அந்த வீடு மணல் நிறைந்த பகுதியில் கட்டப்பட்டிருந்தது. பின்பு பல வருடங்கள் சென்றன. ஒரு நாள் பலத்த புயல் காற்று வீசி பல வீடுகள் சேதத்திற்கு உள்ளாக மாறியிருந்தது. அப்பொழுது முன்பு சந்தித்த அதே இரண்டு நபர்களை சந்தித்தேன். அதில் ஒருவர் ஏதோ ஒன்றை பறிகொடுத்தது போன்று மிகவும் சோகமாக இருந்தார். ஆம், அவர் பறிகொடுத்தது அவருடைய அழகிய வீட்டைதான். ஏனெனில் அவருடைய வீடு மணற்பகுதியில் இருந்தபடியால் அந்த வீடு வலிமை இல்லாமல் புயல் காற்றிலே இடிந்து போய்விட்டது. என்ன ஒரு சோகமான நிலை! ஆம், இந்த உவமை இயேசு கிறிஸ்து நமக்காய் கூறியது. நம் வாழ்விலும் பெருவெள்ளம், பெரும் மழை, காற்று போன்ற கடக்க முடியாத சூழலிலும் நாம் அழிந்து போகாமல் நிலைத்திருக்க தேவன் நமக்காய் கொடுத்த வார்த்தையில் நிலைத்திருந்து அதன் வழியில் நடப்போமானால் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டைப் போல அசையாமல் அவரிலே நிலைத்திருப்போம்.
Thank you for watching. Subscribe.